நான் போகும் வழியெல்லாம் ஒளி வீசினாய், என் உலகெங்கும் அழகாக நிறம் பூசினாய்.
உன்னாலே உயிர்த்தேனே, உயிர் காதல் உணர்ந்தேன் பெண்ணே. நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
உன் பார்வையால என்ன சாச்சிட்டானே.
காதல் என்னை பிழிகிறதே, கண்ணீர் நதியாய் வழிகிறதே. நினைப்பதும் தொல்லை, மறப்பதும் தொல்லை, வாழ்வே வலிக்கிறதே. கண்கள் ரெண்டும் மூடும் போது நூறு வண்ணம் தோன்றுதே. மீண்டும் கண்கள் பார்க்கும் போது லோகம் சூன்யமாகுதே.
சித்தி, நீங்க பூவை எடுத்து வைங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து வாங்கிக்கிறேன். நான் வீட்டுக்கு போறேன்.
ஏய் சோனி நில்லுடி. போச்சு, கோச்சிக்கிட்டு போறான்னு நினைக்கிறேன். நான் லவ் பண்ற பையன் இன்னொரு பொண்ணை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா எவ தான் கோச்சிக்காம இருப்பா? இவன் ஏன் அவளை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான்? அவ காலில் என்னவா? ஐயோ சித்தி, இப்ப எதுக்கு நீ வாயை பொளந்து பாத்துக்கிட்டு இருக்க? அவன் பண்றது உனக்கு நல்லா இருக்கா? அப்படியே ஜாலியா பாத்துக்கிட்டு இருக்க மாதிரி பாத்துட்டு இருக்க.
இல்லடி சின்ன பொண்ணு, இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கா? இவன் ஏன் இவளை கூட்டிட்டு வாரான்?
ஆமா, ஃபோன் பண்ணி எனக்கு தான் கேட்டான், இவளை கூட்டிட்டு வரட்டுமா வேண்டாமான்னு. நான் தான் கூட்டிட்டு வான்னு சொன்னேன்.
நீ சின்ன பொண்ணு சொல்ற, நீ இதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே.
ஐயோ சித்தி, ஏன் சித்தியே நீ இந்த பாடுபடுத்துற? எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? நானும் உன் கூட தானே இருக்கேன். போ சித்தி, முதல்ல போயிட்டு அவனை அந்த பிள்ளையை இறக்கி விட சொல்லு சித்தி. யாராவது பார்த்தாங்கன்னா எதுவும் சொல்லுவாங்க.
சரிடி சரி, இரு நான் போய் சொல்றேன். நீ ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
என்னது கத்துறேனா? ஏன் பார்த்தா சித்தி தானே கோவப்படணும். என்னை கத்துறேன்னு சொல்லிட்டு போகுது. பெத்த பிள்ளை எவ்வளவு தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கிறான், இது பாட்டுக்கு ஜாலியா பாத்துக்கிட்டு இருக்கு பாரு.
ஹாய் ஆண்டி. ஹாய் அக்கா, ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு என்னம்மா, நாங்க நல்லா தான் இருக்கோம். நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏன் காசு பணம் அதிகமா இருந்தா நடந்து வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
என்னடா சிவா இது, மீட்டிங் தானே போறேன்னு சொல்லிட்டு போனேன், இப்போ என்ன இவ்வளோ கூட்டிட்டு வந்திருக்க?
கூட்டிட்டு இங்க வந்திருக்கான், தூக்கிட்டுல வந்திருக்கான்.
அக்கா.
அப்புறம் என்னடா, ஆபீஸ் மீட்டிங் தானே போறேன்னு சொல்லிட்டு போனேன், இவ்வளவு தூக்கிட்டு வந்து நிக்கிற? ஏன் இந்த மேடம் நடக்க மாட்டாங்களாமா?
ஐயோ அக்கா, அவெல்லாம் நடந்து வரேன்னு தான் சொன்னா, நான் தான் தூக்கிட்டு வந்தேன்.
நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு. என்ன உங்க அப்பா தான் இவ்வளோ உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு, என்னமோ எனக்கு வேண்டவே வேண்டாம், எனக்கு அவளை பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ என்னன்னா அவளை தூக்கிட்டு வந்துட்டு இருக்க. அப்போ உனக்கும் ஓகே தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, அப்படிதானே? என்ன சிவா சொல்றாங்க, என்னை உனக்கு பிடிக்காதா?
நீ வேற ஏன் நிக்கிதா, உன்னை நான் பிடிக்காதுன்னு சொல்ல, உன்னை மேரேஜ் பண்ணிக்க எனக்கு அவ்வளவா இஷ்டம் இல்ல, அதை தான் சொன்னேன். அதை தான் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
என்னடா அமைதியா இருக்க? அப்ப சித்தி சொல்றதுதான் உண்மையா? உனக்கும் அவளை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டமா?
ஐயோ அக்கா, கொஞ்ச நேரம் என்னை பேச விடுறீங்களா? மாத்தி மாத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்களே தவிர என்னை பேச விட மாட்டீங்க. முதல்ல நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க.
எதா இருந்தாலும் சொன்னாதான்ப்பா கேட்கலாம், வாய் மூடிட்டு நின்னாலும் எதுவும் கேட்க முடியாது. சொல்லு.
பெங்களூர்ல இருந்து வந்துட்டு இருந்தோம். வர்ற வழியில பசிக்குதுன்னு சொன்னா, அதனால ஹோட்டல் கூட்டிட்டு போனேன். ஹோட்டல்ல கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு. தண்ணி கீழே ஊத்தி கிடந்துச்சு. அதை பார்க்காம அதுல வலிக்கி விழுந்துட்டாக்கா. அதனால கால் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதனாலதான் தூக்கிட்டு வந்தேன்.
சரிடா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். வலிக்கு விழுந்துட்டா நடக்க முடியாது. ஏன் இறக்கி விட்டா நிக்க கூடவா முடியாது?
அட ஆமாக்கா, நிக்க கூட முடியல. அதனாலதான் நான் தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கிறேன். அப்பவுமே அவன் வேண்டாம், நான் நடந்து வரேன், பரவாயில்ல, அத்தையும் அக்காவும் எதுவும் நினைச்சுக்குவாங்க அப்படின்லாம் சொன்னான்.
பார் சித்தி, இவளை அப்படியெல்லாம் சொன்னாதான் இவன் தூக்குவான்னு தெரியும். அதனாலதான் அவ அப்படி சொல்லியிருக்கா.
அதெல்லாம் சரிதான் சிவா. உங்க அக்கா கிட்ட ஆபீஸ் மீட்டிங் தானே சொல்லிட்டு போனேன். இப்போ என்னன்னா இவளை கூட்டிட்டு வந்திருக்க. இவ என்ன அந்த ஆபீஸ்ல வேலை பார்க்கறாளா?
யாருக்கு சித்தி தெரியும்? இவன் வேலை பார்க்கறான்னா அதே ஆபீஸ்க்கு கேட்டு வேலைக்கு போனாலும் போயிருப்பா. ஏன்னா இவ தான் சிவாவை பிடிக்கும்னு சொன்னாலே அதான் இருக்கும். பத்தாதுக்கு தான் காலேஜ் முடிஞ்சிருச்சு இவளுக்கு.
என்ன ஆண்டி அக்கா இப்படியெல்லாம் பேசுறாங்க? நான் வந்தது இப்போ உங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்கலையா? சரி விடுங்க ஆண்டி, நான் ஊருக்கே போறேன்.
அதான் அவளே ஊருக்கு போறேன்னு சொல்றாள், கொண்டு விட்டுட்டு வந்துடுடா.
இல்ல நிகிதா, நீ வந்ததுனால எங்களுக்கு பிடிக்காமலாம் இல்ல. இல்ல அவன் பெங்களூருக்கு மீட்டிங் விஷயமா தான் போறேன்னு சொல்லிட்டு போனான். ஆனா நீ அவன் கூட வந்திருக்கல, அதான் என்னன்னு கேக்குறோம்.
ஆமாம்மா, நான் உண்மையாவே மீட்டிங் விஷயமா தான் போயிருந்தேன். பெங்களூர் வரையும் வந்துட்டோம். அப்புறம் சிவானி பையனை பார்க்கவே இல்லையா, ரொம்ப நாளாச்சா, அதான் போய் ஒரு வழியா பார்த்துட்டு வந்துடலான்னு போனேன். அங்க நிக்கிதா வந்திருந்தா. இது மாதிரி கோவில்ல ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு அப்பாட்ட சிவானிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு அந்த ஃபங்க்ஷன்லாம் பார்த்ததே இல்லை, நானும் வரேன் அப்படின்னா சரின்ட்டு கூட்டிட்டு வந்தேன். ஏமா கூட்டிட்டு வந்தது ஒரு தப்பாமா?
கூட்டிட்டு வந்தது தப்பு இல்லப்பா, நீ தூக்கிட்டு வந்தது தான் தப்பு.
சின்ன பொண்ணு, அவன் என்ன வேணும்னா பண்ணா, வலிக்கு விழுந்துட்டா, அதனாலதானே தூக்கிட்டு வந்திருக்கான்.
அதானே, நீ என்னைக்கு உன் பையனை விட்டு கொடுத்துருக்க. சரி சரி சிவா, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வா. நிகிதா வா, உள்ள வா.
கீதா, நீ எதுவும் நினைச்சுக்காதம்மா. அவ அப்படிதான், மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டா. ஏதாவது அவளுக்கு பிடிக்கலன்னா உடனே நேருக்கு நேரா கேட்டுருவா. அதனாலதான் அப்படி பேசிட்டு போறா. நீ அதெல்லாம் எதுவும் நினைச்சுக்காத. வாங்க வீட்டுக்குள்ள வாங்க. ம் சரி ஆண்டி. சிவா.
என்ன நிக்கிதா?
இல்ல நான் இப்படி கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. உண்மையுமே உனக்கு என்னை பிடிக்காதா?
நிக்கிதா சொன்னா புரிஞ்சுக்கோ, உன்னை எனக்கு பிடிக்காமலாம் இல்ல, உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அன்னைக்கு ஃபங்க்ஷன்ல வச்சு நான் அப்படி சொன்னேன்னா அதுக்கு காரணம் எங்க அப்பா தான். என்னை ரொம்பவே கம்பல் பண்ணாரு உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி. ஆனா எனக்கு அதுல இஷ்டம் கிடையாது. அதுக்காக தான் அந்த கோவத்துல அப்படி சொல்லிட்டேனே தவிர மற்றபடி உன்னை எனக்கு பிடிக்காமலாம் இல்ல. நீ எனக்கு பிடிக்கும் நிக்கிதா, உன்னை பிடிக்காமலாம் இல்ல. ஒரு ஃப்ரெண்டா எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும். ஆனா நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. உனக்கு என் மேல இஷ்டம் இருக்குன்னு தெரியுது, ஆனா எனக்கு அது மாதிரி எதுவும் இல்லை நிக்கிதா.
என்னடா இவன் மறுபடியும் மறுபடியும் இப்படி எல்லாம் கேட்கறாளேன்னு நினைக்காத. ஒரு பொண்ணா இப்படி கேட்க எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் நான் என்ன பண்ணா சிவா உனக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். எனக்கு உன்னை மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசை சிவா. ப்ளீஸ் எனக்காக அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ண. நான் உனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறேன், உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே பண்ணி தரேன். நான் உன்னை மேரேஜ் பண்ணிக்கணும் சிவா. நான் உன் கூட வந்ததுக்கு காரணமே அதான். ப்ளீஸ் கொஞ்சம் கன்சிடர் பண்ணு.
நிக்கிதா சரி ஓகே, உன்கிட்ட இதை பத்தி எதுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். இருந்தாலும் இதுக்கப்புறமும் நான் சொல்லாம இருந்தேன்னா அது சரியா வராது. நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன் நிக்கிதா.
என்னது லவ் பண்றியா? சிவா, என்னை பிடிக்கலன்னு ஓப்பனா சொல்லிட்ட. கொஞ்சம் கன்சிடர் பண்ணுன்னு சொன்னதுக்காக உடனே லவ் பண்றேன்னு ஒரு குண்டை தூக்கி போடுற பத்தியா? ஏன் சிவா இப்படி போயெல்லாம் சொல்ற?
அது பொய் சொல்றேனா? நான் ஏன் உன்கிட்ட பொய் சொல்லணும்? உன்கிட்ட பொய் சொல்லணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது நிக்கிதா. எனக்கு கூட இந்த உண்மையை உன்கிட்ட சொல்லியிருக்க மாட்டேன். இருந்தும் உன் மனசுல ஆசை ரொம்ப வளர்த்துக்குவியோன்னு தான் நான் இப்போ உண்மையை சொன்னேன். உண்மையாவே நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன். அந்த பொண்ணுமே என்னை லவ் பண்றா.
இன்னும் அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன அவ உனக்கு வெயிட்டாவே இல்லையா? தூக்கிக்கிட்டே நின்னுட்டு இருக்க? ஓ வந்துட்டேன்க்கா.
எதுக்கு இப்படி என்னை சும்மா சும்மா பயமுறுத்திட்டே இருக்கீங்க எப்ப பார்த்தாலும்?
யாரு நானா பயமுறுத்தினேன்? இங்க என்ன பண்றேன்னு மட்டும் தான் கேட்டேன். அப்படியே துள்ளி குதிச்சு விழுகிற. நான் மட்டும் இப்ப பிடிக்கலன்னு வச்சுக்குவேன், விழுந்திருப்பேன். சும்மா சும்மா இவ பார்த்தாலும் உனக்கு விழுகிறது தான் வேலையா?
ஆமா, எனக்கு ரொம்ப ஆசை பாருங்க எனக்கு எங்க விழுந்து எந்திரிச்சு வர்றதுக்கு. அட ஏங்க இப்படி பண்றீங்க? நீங்க வந்து பயமுறுத்துனதுனால தானே நான் விழுந்தேன்.
சரி விடு, நானே பயமுறுத்தினதா இருக்கட்டும், விழுகாம பிடிச்சிட்டேன்ல, அப்புறம் என்ன?
சரி, அதான் நான் விழுகல, கையை விடுங்க.
ஏன் கையை பிடிச்சிக்கிட்டே பேசினா ஆகாதா?
நீங்க ஏன் என்னை சும்மா சும்மா வம்பிழுத்துட்டே இருக்கீங்க? முன்னாடி தான் நம்ம ரெண்டு பேருக்கும் ஆகாது, என்னை சும்மா சும்மா வம்பிழுப்பீங்க. இப்பதான் நம்ம ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்ல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் என்னை வம்பிழுத்துட்டே இருக்கீங்க?
அது என்னமோ தெரியலல, உன்னை பார்த்தா எனக்கு வம்புழுக்கணும் போலவே இருக்கு.
என்னது ஊருக்குள்ள உள்ள பசங்க பேசுற மாதிரி லே சொல்லி பேசுறீங்க?
அப்படி சொன்னா நல்லா இருக்க, நல்லா இல்லையா?
டி சொல்லி கூப்பிடுறதுக்கு லே சொல்லி கூப்பிடுறது எவ்வளோ பரவாயில்ல.
ஓ, அப்ப உனக்கு டி சொன்னா பிடிக்காதா?
ஆமா, எனக்கு டி சொன்னா பிடிக்காது. பசங்க என்னை யாராவது டீன்னு சொல்லிட்டாலே எனக்கு செம்ம கோவம் வரும்.
நான் சொன்னாலுமா?
ஆ, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியல, நீங்க கையை விடுங்க. எங்க அம்மா அவங்க அம்மாட்ட பால் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதான் வந்தேன். நான் போய் வாங்கிட்டு போறேன், இல்லைன்னா அம்மா தேடுவாங்க.
அதெல்லாம் போலாம், உன் அம்மாட்ட நான் சொல்லிக்கிறேன். நான் கேட்டதுக்கு பதிலே காணுமே. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு நீ எங்க வேணா போ. சொல்லு, நான் டி சொன்னாலுமா கோவம் வரும்?
வரும் தான். ஆனா
என்ன ஆனா ஊனானே என்னன்னு சொல்லு, முழுசா சொல்லு.
அது மற்ற பசங்க டி சொன்னாதான் கோவம் வரும். இப்போதான் நம்ம ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்ல, ஃப்ரெண்டுக்குள்ளெல்லாம் டி சொல்லலாம். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் கோவம் வராது.
அப்படியா? அப்ப இனிமே நான் டி சொல்லலாம், அப்படிதானே?
சொல்லலாம். நம்ம ரெண்டு பேரும் தான் நல்லா ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்ல, சொல்லலாம்.
ஓகே, ஆனாலும் எனக்கு டி சொல்ல பிடிக்கல, நான் லேயே சொல்லிக்கிறேன். அப்புறம் உனக்கு ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன், கேட்கலாமா?
கேளுங்க, நான் வேண்டாம்லாம் சொல்லலை, கொஞ்சம் கையை விட்டுட்டு கேளுங்களேன்.
அதெல்லாம் முடியாது, எனக்கு உன் கையை பிடிச்சிதான் சொல்ல தோணுது. பரவாயில்ல, நான் பிடிச்சிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
அது உங்களுக்கு பயமா இருக்கா? அதனால என் கையை பிடிச்சி பேசுறீங்களா? ஏங்க நீங்க பண்றது கொஞ்சமாவது நியாயமா? இதை மட்டும் யாராவது பார்த்தாங்க அவ்வளவுதான். எனக்கு நீங்க என் கையை பிடிச்சிட்டு இருக்கிறது பயமா இருக்குங்க. கையை விட்டுட்டு பேசுங்க ப்ளீஸ்ங்க.
யார் பார்த்தா என்னல, யாரா இருந்தாலும் வந்து கேட்கட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். நான் உனக்கு கேட்கறேன்னு சொன்னேன்ல, அதை கேட்கவா வேண்டாமா?
சரி சீக்கிரம் கேளுங்க.
ஆமா, நீ அடிக்கடி எங்க அண்ணனையே பார்த்து ஒரு மாதிரி லுக் விடுறியே, என்ன எங்க அண்ணனை சைட் அடிக்கிறியா இல்ல லவ் பண்றியா?
என்னல ஒரு மாதிரி வாயை பொளந்தாக்கி நிக்கிற? அப்ப எங்க அண்ணனை லவ் பண்றியா நீ?
உங்க அண்ணன் இப்ப என்னை லவ் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காரு, அதனால நானும் அவரை லவ் பண்றேன். அட போங்க நீங்க வேற, எனக்கு உங்க அண்ணனை பிடிக்கும் அதனால பார்த்தேன், அதுக்காக உடனே லவ் பண்றேன்னு அர்த்தமா? வேணா வச்சுக்கோங்க, சைட் அடிக்கிறேன் தான்.
ஆறா உண்மையை ஒத்துக்கிட்ட எங்க அண்ணனை சைட் அடிக்கிறேன்னு. ஆனாலும் சைட் அடிக்கிறேங்கிறதே ஒரு மாதிரி கெத்தா தான் சொல்ற.
நான் ஒன்றும் பொய் சொல்லலையே, உண்மையதானே சொல்றேன். இதுல என்ன இருக்கு?
எங்க அண்ணனை சைட் அடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், என்னைக்காவது நீ என்னை பார்த்து சைட் அடிச்சிருக்கியா?
ஆமா, இவர் பெரிய பேரழகன், இவரை பார்த்து நாங்க சைட் அடிக்கிறோம். அட அதெல்லாம் நான் அடிச்சது கிடையாது. உங்களை பார்த்தா எனக்கு கோவம் தான் வரும், என்னமோ தெரியல. இப்பதான் கொஞ்ச நாளா உங்களை பார்த்தா எனக்கு கோவம்லாம் வர்றதில்ல.
என்னது இப்பெல்லாம் என்னை பார்த்தா உனக்கு கோவம் வர்றது இல்லையா?
ஆமா, இப்பதான் நம்ம ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்ல, அதனால எனக்கு கோவம் வரமாட்டேது உங்களை பார்த்தா.
ஏய் உனக்கு புரியுதா? முன்னாடி என்னை பார்த்தா உனக்கு கோவம் வரும், ஆனா இப்பெல்லாம் என்னை பார்த்தா உனக்கு கோவமே வர்றது இல்ல. இதுல இருந்து உனக்கு புரியல என்ன உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு?
சரி, இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
சரி ஓகே, இதுக்கப்புறமும் என்னால மூடி மறைக்க முடியாது. ஏன்னா உனக்கு காம்படிஷன் அதிகமா இருக்கு, பசங்க உன்னை ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமும் இதை நான் சொல்லாம இருந்தேன்னா அதுக்கப்புறம் எனக்கு தான் பிரச்சனை. நான் இப்பவே சொல்லிடுறேன்.
அது காம்படிஷனா?
அதை விடு, அதை பத்தி அப்புறம் பேசிப்போம். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு என்னை பிடிச்சிருக்கான்னு எனக்கு தெரியல, யோசிச்சு பார்த்து பதில் சொல்லு. நான் உன்னை லவ் பண்றேன்.
ஏடி பூமாரி, எங்கடி போன?
எங்க போனாங்க இவங்க? இப்ப நடந்தது கனவா நிஜமா? என்னை பிடிச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் நான் என்ன, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். நான் பாடம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும்.
என்ன நிகிதா, இந்த ரூம் உனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கா?
ம், அதெல்லாம் ஓகேக்கா.
கீதா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன், ஓகேவா?
இல்லை சிவா, பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன்னா சரியாயிடும்.
நிகிதா சொல்ற, are you sure? Okay தானே?
சிவா, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், பார்த்துக்கலாம். நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், எல்லாம் சரியாயிடும்.
ஓகே, நானும் டிரைவ் பண்ணிட்டு வந்தது எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ம், ஓகே சிவா.
அதான் அவளே சொல்றாள், ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடணும். அப்புறம் என்ன? சரி நீ வா, அவ ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்ம போலாம்.
ம் சரிக்கா.
சிவா.
என்ன நிகிதா, எதுவும் வேணுமா?
இல்லை சிவா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்னடா இவ திரும்ப திரும்ப இப்படி கேட்குறானேன்னு நினைக்காத. உண்மையுமே நீ ஒரு பொண்ணை லவ் பண்றியா?
ஆ நிகிதா, நான் ஏன் உன்கிட்ட போய் சொல்ல போறேன்? உண்மையுமே நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன். நாங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சு 1 இயர் ஆக போகுது.
என்னது, 1 இயரா லவ் பண்றீங்களா?
ஆமா நிகிதா, அவ இப்பதான் காலேஜ் படிச்சிட்டு இருக்கா. காலேஜ் முடிச்சதும் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்குவோம்.
ம், ஓகே சிவா. நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க என்னோட வாழ்த்துக்கள்.
Thanks Nikita. நான் சொன்னது எதுவும் உனக்கு ஹர்ட்டா இருந்தா சாரி. நான் எதுக்கு இதை சொன்னேன்னா, இன்னமும் நீ என்னை நினைச்சிட்டு இருக்க கூடாதுங்கிறதுக்காக தான் சொன்னேன். மற்றபடி உன்னை ஹர்ட் பண்ணணும்னு எதுக்காகவும் நான் சொல்லலை.
Okay Siva, I know. If you don't mind, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாமா?
ஓகே, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் போய் ஃப்ரெஷ் ஆகுறேன்.
ம், ஓகே சிவா. இதுக்கப்புறமா நம்ம இங்கே இருக்கக்கூடாது. நாளைக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சதுமே அண்ணனை வர சொல்லி நம்ம ஊருக்கு கிளம்ப வேண்டியதான்.
சோனி கிட்ட வேற போகும்போது எதுவும் சொல்லாம போயிட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்காளோ, என் மேல கோவமா தான் இருக்க போறா. என்னடா சிவா, எங்கே கிளம்பிட்டு போல இருக்கு?
ஆமாக்கா, சோனியை பார்த்துட்டு வரலான்னு தான் போகும்போது எங்க போறேன்னு சொல்லாம வேற போயிட்டேனா கோவமா இருப்பா. அதான் அவளை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு.
ஓ, சோனியை பார்த்துட்டு வரலான்னு கிளம்புறியா? சரி. ஆமா, அப்பாவுக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்காரா?
நல்லா இருக்கா இருக்கா. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தானா, அதனாலதான் அப்படி ஆயிடுச்சான். மற்றபடி ஒன்றும் இல்லையா. டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்தேன்.
ஆ சரிடா, நல்லா இருந்தா ஓகே தான். அப்புறம் நீ காரை விட்டு இறங்கும்போது சோனி என் பக்கத்துல நின்னாலே நீ பாத்தியா?
என்னக்கா சொல்ற? சோனி உன் பக்கத்துல நின்னாளா? அக்கா, அப்ப நான் நிக்கிதாவை தூக்கிக்கிட்டு இருந்ததை அவ பாத்துட்டாளா?
ஆமாண்டா, ஆமா. பைத்தியக்கார பைத்தியக்கார. இப்ப வந்து கேளு இதெல்லாம். அவ பாத்துட்டா அழுதுகிட்டு தான் போனா வீட்டுக்கே. பூ வாங்க வந்தவ பூவை கூட வாங்காம ஓடிட்டா.
போச்சு போச்சு, என் லவ் இன்னையோட புட்டுக்க போகுது. ஏன்க்கா இதை நீ முதல்லயே சொல்லல? சொல்லியிருந்தேன்னா இந்நேரம் நான் போய் அவளை பார்த்துட்டாவது வந்திருப்பேன். என்னை கொல்ல போறா. யாராவது ஒரு பொண்ணு பேரை சொன்னாவே அந்த அழுக அழுகுவா. இப்ப நான் அவளை தூக்கிக்கிட்டு நின்னதை பார்த்துருந்தாளா? போச்சு போச்சு, என் லவ் போச்சுக்கா.
இப்ப இதை பத்தி யோசிச்சு என்னடா ஆக போகுது? இதை நீ அந்த பொண்ணை தூக்கிட்டு வரதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். நீ தூக்கிட்டு வந்ததை பார்த்துட்டு அவ அழுதுகிட்டு ஓனதை பார்த்தா நீ சொன்ன மாதிரி இன்னையோட உன் லவ் புட்டுக்க தான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
அக்கா, நீ ஏன்க்கா அப்படி சொல்ற? நான் தான் ஏதோ ஒரு பயத்துல அப்படி சொல்றேன்னா நீ என் லவ் புட்டுக்க போகுதுன்னு சொல்ற. எனக்கு பயமா இருக்குக்கா. நீ சொல்ற மாதிரி நடந்துருமோ?
ஏய் என்னடா திடீர்னு ஏன் மேல பழி தூக்கி போடுற? பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு ஏன் மேல பழி தூக்கி போடுறியா? இப்ப நான் சொன்னதுனால உன் லவ் புட்டுக்க போதா? நீ பண்ண காரியத்தினால உன் லவ் புட்டுக்க போகுது. அதை விட்டுட்டு என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஐயோ அக்கா, நான் உன் மேல பழியெல்லாம் போடலக்கா. என் லவ் போக போதேன்னு யோசிச்சேங்க்கா. அதனாலதான் எனக்கு என்ன பேசுறேனே புரிய மாட்டுது. சரி அக்கா, நான் போய் அவளை பார்த்துட்டு வந்துடுறேன்க்கா.
இப்பெல்லாம் போனா அவள்கிட்ட நீ ஒழுங்கா பேச முடியாது. நான் பூ கொடுக்க போகும்போது உன்னை கூட்டிட்டு போறேன். அப்போது நீ அவளோட பேசிக்கோ.
சரிக்கா, போ, போய் பூ எடுத்துட்டு வா, போய் கொடுத்துட்டு பேசிட்டு வருவோம்.
ஆண்டா, இப்ப நான் உன் ஆளுக்கு பூ வைக்க போறேன் பாரு, போய் கொடுத்துட்டு பேசிட்டு வர்றதுக்கு. டேய் பைத்தியக்காரா, அவங்க வீட்டுல எல்லாருமே இருப்பாங்கடா. இரு, நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு கொஞ்சம் நைட் போல போவோம். அப்போது நீ போய் அவளோட பேசிட்டு வருவியா?
போச்சு, என் லவ் இன்னையோட போச்சு. ஐயோ, என்னை கொல்ல போறா.
ம், நீ இப்படியே புலம்பிக்கிட்டு இரு, நான் போயிட்டு வரேன்.
ஓ நில்லுக்கா, தம்பி புலம்பிக்கிட்டு இருக்கான், நீ பாட்டுக்கு விட்டுட்டு போயிட்டு இருக்க.
தம்பி பண்ண தப்பு அப்படிப்பா, நீ புலம்பு, நான் போய் கிச்சன்ல வேலை இருக்கு பாக்குறேன்.
தானே உனக்கு என்ன கவலை? புட்டுக்க போறது என் லவ் தானே.
இரவு வரும் திருட்டு பயம் கதவுகளை சேர்த்து விடும்.
என்ன திடீர்னு சர்ப்ரைஸ்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கு?
சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு தோணுச்சு, அதான்.
அதுதான் கேட்குறேன், என்ன திடீர்னு?
இல்லப்பா, நம்ம லவ் பண்ண ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றோம்ல, ஒரு சர்ப்ரைஸோடய ஆரம்பிக்கலாமேன்னு தான்.
ம் சரி சரி.
என்ன உண்மையே ஒரு போக்கா போகுது என்ன?
இல்லை, ஃபர்ஸ்ட் டே மீட் பண்ணுறதெல்லாம் நல்லா தான் செலிப்ரேட் பண்ணுறீங்க. இருந்தாலும் அடுத்த வருஷம் இந்த நாளை பற்றி ஏதாவது கேட்டோம்னா எதுவுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்ச வரையும் எல்லாருமே அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் இந்த நாளை பற்றி உங்கள்கிட்ட கேட்டோம்னா என்னன்னே தெரியாமல் முடிச்சிட்டு இருப்பீங்க. அதை தான் சொன்னேன்.
ஏய் என்ன என்ன மத்தவங்க மாதிரி நினைச்சிட்டு இருக்கியா நீ?
நான் உங்களை மற்றவங்க மாதிரிலாம் சொல்லலை, இருந்தாலும் பசங்க எல்லாருமே இப்படி தானே இருக்காங்க. பொண்ணுங்க ஓகே சொல்கிற வரையும் தான் அவங்க பின்னாடி லோலோன்னு அலைகிறாங்க, அவங்களுக்கு அது இதுன்னு செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதுவே அவங்க ஓகே சொல்லிட்டா அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை. அதானே?
காரு, என்னடா இவன் இப்படி பேசுறானேன்னு நினைக்காத. நீ எனக்கு முக்கியம்தான். உன்னை விட எனக்கு ரெண்டு பேரும் முக்கியமானவங்க இருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, என் அம்மாவும் என் ஃப்ரெண்ட் சிவாவும். எங்க அம்மா எங்க அப்பா இல்லாம என்னை ரொம்பவே கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அதனால அவங்க எனக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதை விட சிவா எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என் அப்பா இல்லாத குறைய அவன் நிவர்த்தி பண்ணான். எந்த ஒரு இடத்துலயுமே சிவா என்னை எங்க அப்பா இல்லை அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ண விட்டதில்ல. அந்த அளவுக்கு அவன் எனக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கான். அவங்களுக்கு ஈக்குவலா உன்னைய நான் நினைச்சிட்டு இருக்கேன். சரியா? நீ என்ன நினைக்கிறியோ எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு, அவங்க ரெண்டு பேருக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆள்னா அது நீ தான். நெக்ஸ்ட் இயர் இதை விட நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம் நம்ம மீட் பண்ணனால. ஓகேவா?
அதை மூஞ்சி இப்படி வச்சுட்டு தான் சொல்லுவியா? ஏன் கொஞ்சம் சிரிச்சாதான் என்னவா?
இல்ல நீ மத்த பசங்க மாதிரி என்ன நினைச்சிட்டு இருந்தல்ல, அதான் எனக்கு கொஞ்சம் கோவம்.
ஏங்கப்பா கோவம்லாம் வருமா? சரி சரி, என்னை விட அதிகமாக கோவப்பட்டுருவீங்களோ?
ஏமா தாயே, உன் அளவுக்கெல்லாம் யாராலும் கோவப்பட முடியுமா? சும்மா சும்மா கோவப்படுவ. என்ன ஆச்சரியம், இப்பெல்லாம் அதிகமா எதுவுமே கோவப்படுறது இல்லல்ல.
ஆமா, எனக்கு இப்பெல்லாம் அதிகமாக கோவமே வரமாட்டேது, ஏனே தெரியல.
ஒருவேளை எங்க அத்தை சாப்பாட்டுல காரம் உப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியா போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் என்ன நக்கலா?
இல்ல கிண்டல்.
அதானே உன் சர்ப்ரைஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சா இல்லையா? அம்மாவும் அப்பாவும் தூங்கிட்டு இருந்தாங்க, ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு வந்தேன். சரி கிளம்பட்டா?
இன்னும் ஒரே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, அது மட்டும் என்னன்னு பார்த்துட்டு போறியா?
இன்னொரு சர்ப்ரைஸா? என்னது அது? என்ன திடீர்னு புடவை வாங்கி கொடுத்துருக்க?
உனக்கிட்ட நான் மறுபடியும் லவ் சொல்ல வரும்போதே உனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிட்டு தான் வந்தேன். ஆனா நீ ஓகே சொல்லுவியா மாட்டியான்னு என்னன்னு தெரியல. அதனாலதான் சரி ஓகே சொன்னாட்டி வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நீ ஓகே சொன்னியா, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன கிஃப்ட் வாங்குறதுன்னு தெரியல, யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் என் கிஃப்ட் உன்னோடய இருக்கிற மாதிரி இருக்கணும்ல, அதனாலதான் ஃபர்ஸ்ட் டைம் சாரி வாங்கி கொடுத்துருக்கேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நாளைக்கு திருவிழாவுக்கு இந்த சாரி கட்டிட்டு வா, சரியா?
ம், கண்டிப்பா கட்டிட்டு வரேன். அப்புறம் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன வேணும் சொல்லு, வாங்கி தரேன்.
சேச்சே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வேணும்னா கேட்குறேன். இல்லை பேசும்போது என்னை விட உங்கள் அம்மாவும் சிவாவும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். இப்படி கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத. எனக்கு மனசில் பட்டா நான் கேட்டேன்னு உனக்கே தெரியும்ல, அதான் இப்படி கேட்குறேன், கோச்சிக்க கூடாது சரியா?
அதெல்லாம் நான் உனக்கு கோச்சிக்க மாட்டேன் காரு, என்னன்னு கேளு.
இல்லை உனக்கு என்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். நம்ம லவ் பண்ணுறத உங்கள் அம்மாட்ட சொல்லும்போது உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ?
சே சே, எங்க அம்மா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. எனக்கு பிடிச்சா எங்க அம்மாவுக்கும் பிடிக்கும்.
இல்லை பிடிக்காதுன்னு சொல்லலை, அப்படியே பிடிக்கலன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவேன்னு தான் கேட்டேன்.
நானும் இப்படி பேசுறேன்னு தப்பா எடுத்துக்காத. எங்க அம்மாவுக்கு பிடிக்காத எந்த ஒரு விஷயமும் எனக்கும் பிடிக்காது.
ஏய் கார்த்திகா, இப்போ எதுக்கு நீ இவ்வளோ கோவப்படுற? கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டது நீ தான். நீ கோவப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. முதல்ல சமாதானம் பண்ண அவனை. நீ என்னை விட்டுலாம் மாட்டேன், எனக்கு நல்லாவே தெரியும். நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன் தெரியுமா? என் லவ் எல்லாம் உனக்கு மட்டுமே கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன் இன்னும் மூஞ்சி அப்படியே வச்சிட்டு இருக்க? I love you Sabari.
உன்னை வந்து சேர நான் இங்க வர ஒன்று கேட்டு என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவில் வாழ்ந்திடுவேனே.
தீராத துயரத்தில் நானும் காற்றோடே கரைந்தாய் நீயும் நீங்காத நிலவொளியானாய் அன்பே அன்பே.
மறு ஜென்மம் இருந்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேனே, உன் கால் தடம் நான் தொடர்வேனே. அன்பே, அன்பே.